எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதிலேருந்து அந்த பச்சை கலர் பாதை வந்து 30 அடி பாதை. அது சும்மா ஒரு 100 மீட்ரு தான் மண் ரோடு. 30 அடி பாதை, கல் வண்டிக்குள்ள உங்களுக்கு தெரியும். அது தார் ரோடு. தார் ரோடு சூப்பராக இருக்கும் அந்த ரோடு. இது எங்கே இருக்குன்னா பொய்யக்கரைப்பட்டி. பொய்யக்கரைப்பட்டியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், இதே முகப்பு. இது ஃபுல்லாக தேக்கு வச்சுருக்காங்க. பைப் லைன் ஃபுல்லாக தண்ணி எல்லாமே பைப் லைன்ல தான் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து ஒரு வீடு செட்டு போட்டிருக்காங்க. தங்குற மாதிரியே இருக்குது. எல்லாமே பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. நல்ல செம்மண் பூமி. இது எங்கே இருக்குன்னா பொய்யக்கரைப்பட்டியில் இருக்குது இந்த இடம் வந்து. மதுரை மாவட்டம் அழகர்கோயில் பக்கத்தில், அழகர்கோயில் போகிற முன்னாடியே பொய்யக்கரைப்பட்டியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பைப் லைனு இருக்காங்க. ஒரே ஓனர் தான், ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். உள்ளே ரூம் இருக்குது பாருங்கள். அதான் தொட்டியும் கட்டியிருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 1.25 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 1.25 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். பாருங்கள், என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். பக்கத்தில் வீடு இருக்குது அங்கே பாருங்கள். இந்த ஏரியா பூராமே பிளாட்டு தான்.